வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோழி வந்து முட்டையிடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுதோ அதே அளவுக்கு அந்த முட்டையை பாதுகாக்கிறதுக்கு, அதாவது காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம வைரமுத்து சார் கவிதையில் கேட்டிருப்பீங்க, நான் பட்ட பாடு நாய்படுமா பேய்படுமா, கடையும் தயிர்படுமா காஞ்சிபுரம் தறிபடுமா. அப்படிதாங்க இந்த கோழிகள் வந்து முட்டைகளை பாதுகாக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு கோழி வந்து அவசரத்தில் வந்து வெளியிலே ஒரு முட்டையை வச்சுட்டு போயிருங்க. அதை பார்த்துட்டு இருந்த இன்னொரு கோழியானது அதை வந்து திருட்டுத்தனமாக தன்னோட இடத்துக்கு வந்து நகர்த்தி கொண்டு போகுங்க. அங்கே திருட்டை கூட நம்ம ரசிக்கலாங்க. இது தன்னோட முட்டையாக இருக்குமோ அப்படின்னு சில கோழிகள் வந்து அதை சந்தேகப்பட்டு உத்து பார்க்கும் பாருங்க. நம்ம கூட அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. ஒரு கோழி வந்து முட்டை வச்சுட்டு போயிருங்க. அந்த முட்டைக்கு வேற ரெண்டு கோழிகள் வந்து சண்டை போடும் பாருங்க. இங்கே சட்டங்கள் கிடையாதுங்க. சில கோவக்கார கோழி இருக்குங்க. பல கொத்து வாங்கினா தான் நம்ம முட்டையே எடுக்க முடியும். நான் இப்போ வரைக்கும் பல கொத்துகள் வாங்கிட்டு தாங்க இருக்கேன்.
பொதுவாக இந்த காட்டு பறவைகள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அது முட்டையிடுறதுக்கு முன்னாடி பக்கத்தில் உள்ள அந்த சருகு, குச்சி இது எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு மெத்த மாதிரி ஒரு பெட் ஒன்று ரெடி பண்ணிடுங்க. அதில் முட்டையிட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சருகு போட்டு அதை மூடி வச்சுட்டு போயிருங்க. இதாங்க நம்ம சிறுவடையை வந்து இன்றைக்கி வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு பறவையாக மாற்றி வச்சுருந்தாலும் இன்னமும் அந்த காட்டு பறவைகளோட சில கேரக்டர் வந்து நம்ம சிறுவடையில் அடிக்கடி பார்க்க முடியுங்க. அதாவது ஒரு முட்டையை பார்த்த உடனேவே அதை வந்து காப்பாற்றணும், இல்லை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது பாருங்க. இதுதாங்க நம்ம தூய நாட்டுக்கோழிங்கிறது. அட மழை பெஞ்சு நான் மறுத்து போனாலும் இந்த முட்டையை நான் வெறுத்து போக மாட்டேன்னு சில கோழிகள் வந்து அந்த மழையிலே கூட முட்டையை பாதுகாக்கும் பாருங்க. அந்த பொறுப்பு தாங்க தாய்மை. வெயில் அடித்து நான் வெந்து போனாலும் இதுக்கெல்லாம் நான் நொந்து போக மாட்டேன்னு சில கோழிகள் வெயிலே உட்காந்துருக்கும் பாருங்க முட்டைகளை பாதுகாக்க. வைராக்கியங்க. சத்தே இல்லாமல் நான் இத்து போனாலும் இந்த முட்டையை விட்டு வர நான் ஒத்து போக மாட்டேன்னு சில கோழிகள் செத்து போகும் பாருங்க. உச்ச கட்டங்க. ஓகே நண்பர்களே, இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.